கோவில்ல பிச்சை எடுத்த நடிகருக்கு ஓடி போய் உதவி பண்ண கேப்டன் விஜயகாந்த். சாந்தி வில்லியம்ஸ் பகிர்ந்த தகவல். பிரபல நடிகர் ஒருத்தர் கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறதா தெரிய வந்ததும் உடனடியா அவரை மீட்டு கொண்டு வந்து அவருக்கு தேவையான உதவிகளை செஞ்ச நடிகர் விஜயகாந்த் பத்தி நடிகை சாந்தி வில்லியம்ஸ் பழைய பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய ராமானுசபுரம் அப்படிங்கிற ஊர்ல அவதரிச்ச கருப்பு வைரம் தான் நடிகர் விஜயகாந்த். தன்னுடைய ஒரு வயசுலயே தாயாரை இழந்த இவரு அதுக்கப்புறமா தன்னுடைய அப்பாவோட தொழிலுக்காக மதுரைக்கு குடிபெயர நேர்ந்தது. இதனாலதானோ என்னவோ விருதுநகர் விருந்தோம்பல் குணமும் மதுரை மண்ணோட வீரமும் குறையாத ஒருத்தரா இருந்தாரு விஜயகாந்த். தன்னுடைய தொடக்க கால பள்ளி படிப்பை தேவக்கோட்டையில முடிச்ச விஜயகாந்த் நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரம் பகுதியில இருக்கக்கூடிய புனித மரியன்னை உயர்நிலை பள்ளியில பத்தாவது வகுப்பு வரைக்கும் விடுதியில தங்கி படிச்சாரு. பள்ளியில படிக்கும் போதே சினிமாவில ஆர்வம் ஏற்பட்டதால படிப்புல இவருக்கு பெருசா கவனம் போகல. வெற்றி பெற்ற மனிதர்களை விடவும் அதிகம் தோல்வி அடைந்த மனிதர்களை தான் சந்திச்ச சினிமா துறையில தன்னுடைய மகனை ஒரு நடிகராக்கி பார்க்கணும் அப்படின்னு தயங்கினாரு விஜயகாந்தோட அப்பா. நடுத்தர வர்க்கம் அப்படிங்கறதும் இதுக்கு ஒரு காரணம். ஆரம்பத்துல தன்னோட அப்பாவோட அரிசி ஆலையில வேலை பார்த்த விஜயகாந்த் பின்னாடி சென்னை வந்து சினிமா வாய்ப்பு தேடி அலைஞ்சு ஹீரோவானது எல்லாம் அவ்வளவு ஈஸியில நடந்துடல. விஜயகாந்தோட வெற்றிக்கு பின்னாடி எக்கச்சக்கமான போராட்டங்கள் நிறைஞ்சிருக்கு. விஜயகாந்த் போராடின நேரத்துல அவருக்கு உதவியா இருந்தவர் தான் விஜயகாந்தோட நண்பர் ராவுத்தர். நண்பனுக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடிய விதத்துல இவரு ஆரம்பிச்ச சினிமா தயாரிப்பு நிறுவனத்துக்கு ராவுத்தர் அப்படிங்கிற பேரையே சூட்டினாரு. அதே மாதிரி விஜயகாந்தோட வளர்ச்சியில ராவுத்தரோட பங்கு அளப்பரியது. விஜயகாந்த் சினிமா துறைக்கு வர்றதுக்கு பட்ட கஷ்டங்களையும் பசியோட கொடுமையையும் உணர்ந்ததாலதான் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்பவுமே பசியா இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சாரு. தன்னோட பட யூனிட்ல நடிகர்கள்ல இருந்து எடுபிடி வேலை செய்யக்கூடிய எல்லாருமே ஒரே மாதிரியான உணவை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவரு. கொஞ்சம் சமயத்துல இதுக்காக தன்னுடைய சம்பளத்தையும் கூட விஜயகாந்த் குறைச்சுக்கிறதுக்கு கூட உண்டு. முன்னணி நடிகர், வெற்றிகரமான அரசியல்வாதி அப்படிங்கிறதையும் தாண்டி விஜயகாந்த் எப்பவுமே ஒரு தலை சிறந்த மனிதராகவும் மனிதாபிமானம் மிக்கவராகவும் பார்க்கப்படுறவரு. இவரை பத்தி பிரபல சினிமா அப்புறம் சின்னத்திரை நடிகை சாந்தி வில்லியம்ஸ் தன்னுடைய பழைய பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய தகவல் ஒண்ணு இப்போ வைரல் ஆயிட்டு வருது. கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த நடிகருக்கு விஜயகாந்த் உதவி செஞ்சதை பத்தி இந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. விஜயகாந்த் தன்னோட சின்ன வயசுல இருந்தே தங்கிட்ட உதவி அப்படின்னு யாராவது கேட்டு போனாங்க அப்படின்னா உடனடியா அவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்யக்கூடிய குணம் படைச்சவரு. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா திரையுலகத்துல யாராவது கஷ்டப்பட்டாலோ இல்லைன்னா பிரச்சனையில இருந்தாலோ முதலாளா ஓடி போய் உதவி செய்வாரு. அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் வெளியான சின்னத்தம்பி படத்துல குஷ்புவோட கடைசி அண்ணனா நடிச்சு பிரபலமானவர் உதயபிரகாஷ். இந்த படத்தை தொடர்ந்து ஏராளமான படங்கள்ல முன்னணி நடிகர்கள் கூட குணச்சித்திர வேஷத்திலையும் வில்லனாவும் அவர் நடிச்சிருக்காரு. உதயபிரகாஷ் ஹீரோவா நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையில சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் போட்டு கடனை உடனே வாங்கி தயாரிச்சு ஹீரோவா நடிச்ச படம் படுதோல்வியை சந்திச்சிருச்சு. பின்னாடி எப்படியும் ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியும் கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காம குடிக்கு ஆளாகி எல்லாத்தையும் இழந்து நடி ரோட்ல நிற்கதியா நிற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டாரு. இவர் மதுரையில இருக்கக்கூடிய ஒரு கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நடிகர் ஒருத்தர் அடையாளம் கண்டுபிடிச்சு விஜயகாந்த் கிட்ட போய் சொல்ல பதறிப்போன அவர் உடனடியா அவரோட ஆட்களை அனுப்பி உதயபிரகாஷை கூட்டிட்டு வர சொன்னாரு.
முடியெல்லாம் காடு மாதிரி வளர்ந்து அழுக்கு துணியோட இருந்த அவர சரிப்படுத்தினதா நடிகை சாந்தி வில்லியம்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விஜயகாந்த் நடிச்ச கஜேந்திரா படத்துல நடிக்கும்போது எனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறத அவரே தெரிஞ்சுக்கிட்டு தனக்கு பேசின சம்பளத்தை அதிகமா கொடுத்து கடனை அடைக்க உதவி பண்ணதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான தகவல்கள் விஜயகாந்தோட சிறந்த மனித நேயத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு.